நட்சத்திரங்கள் மெல்ல மெலிந்து மறைந்த ஒரு இரவு. பூமியின் மேல் விழும் ஒரு விண்கல். அது வெறும் கல் இல்லை, அது ஒரு வகை அறிவுக்காந்த கல். இந்த கதையின் நாயகி ரீஷ்மா. அவள் ஒரு கனவுகளால் உயிரோட்டம் பெறும் சிறுமி. அவளது மனம் சிதறி வைக்கப்பட்ட நிலவுகள் போல கவனம் செலுத்த இயலாமல் தவிக்கிறாள். ஒரு நாள் அவள் வீட்டின் அருகே ஒரு பளபளக்கும் விண்கல் விழுகிறது. அவள் அதனை தொட்டவுடன் அவள் மனதில் ஒரு புதிய அலை எழுகிறது. ஒரு காற்றற்ற உலகத்தில் மெதுவாகச் சுற்றும் கண்ணாடி பாறைகள், ஒளி வீசும் கண்ணிகள். அவள் விழித்துக் கொள்கிறாள். அஸ்ட்ரோநியா எனும் விண்வெளிக் கிரகத்தில். அங்கே ஒவ்வொரு ஒட்ட விண்கல் தான் ஒரு எண்ணத்தினை பிரதிபலிக்கிறது. சில கற்கள் கவனத்தை கூட்டுகின்றன, சில கற்கள் சிதறலை திருத்துகின்றன, சில கற்கள் இரகசிய எண்ணங்களை ஒளிரச் செய்கின்றன. அவளது வழிகாட்டி அ மெண்டார் எனும் மனக் கதிர்வீசும் பறவை. அது கூறுகிறது, மனம் ஒரு விண்கலன், சரியான திசையில் செலுத்தினால் அது விண்வெளியை வெல்லும். ரீஷ்மா ஒரு பயணத்தில் செல்கிறாள். அவள் சந்திக்கிறாள் வித்தியாசமான விண்கற்கள். ஸ்டில்லோர் அமைதிக்காக, பிங்ஸ்ட் சிந்தனையை ஒருமைப்படுத்த, நோவா பீம் கனவுகளை கட்டமைக்க. அவள் ஒவ்வொரு கல்லையும் தொடும்போது அவளது மனம் மாற்றமடைகிறது. அவள் ஒரு பன் மனதிக கோளாறு எனும் சிறிய புயலை கடக்க வேண்டியுள்ளது. அதுவே அவளது பரீட்சை. முடிவில் அவள் அனைத்து விண்கற்களையும் இணைத்து ஒரு காரை திசை காட்டும் கவனக் கிரீடம் அடிக்க உருவாக்குகிறாள். அது வளையாமல் ஒரு மாணவியின் மனதுக்கு நிதானம் கொடுக்கும் சாதனம். அவள் பூமிக்கு திரும்பி தனது பள்ளியில் கவன திருத்த வகுப்பு எனும் புதிய பாடத்திட்டம் துவக்குகிறாள். அவளது வகுப்பில் ஒவ்வொரு மாணவனும் விண்கல் ஒன்றை வைத்துக்கொண்டு தங்களுடைய மனநிலையை சமநிலைப்படுத்துகிறார்கள். கதையின் இறுதி வரிகள்: சாம் விழும் கற்களை தவறு என்று எண்ணக்கூடாது. சில விண்கற்கள் மனதை கூர்மையாக்கும் திசைகள். முடிவு.